Hello friends, welcome to Kuttyma channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Europe இல் இருக்கிற இ சைக்கிள்ஸ் பற்றி தான். இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல், ஆஃபீஸ் போகிற எல்லாரும் இதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து பொல்யூஷனும் இதனால் கம்மியாக இருக்குது, டிராஃபிக்கும் இதால் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த இ சைக்கிள் வந்து ரோட்டில் நடந்து போகிற ரோட்லேயே இதுக்காக தனியாக ட்ரா பண்ணி இந்த சைக்கிள் மாதிரி படம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் தான் இந்த சைக்கிளை ஓட்டுறது. அதனால் இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப சேஃப் அண்ட் cycle.
E
எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, மொபைலில் அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் மூலமாக டைரெக்டாகவே இது வந்து கனெக்ட் ஆகும். இதில் இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட்டை இதிலேயே பே பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் ஓட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட்டோட சார்ஜஸ் இருக்கும். வேகமாக பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு இந்த சைக்கிள் வந்து பர்ஃபெக்ட் யூஸாக இருக்குது. Europe இல் இருக்கிறது போல் நம்ம நாட்டிலையும் இந்த வசதியெல்லாம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு ஓஎஃப்ஓ அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து இந்த சைக்கிள் சிஸ்டமை கொண்டு வந்தாங்க. பட் அது வந்து நம்ம மக்கள் நம்ம மக்கள் அப்படின்னு நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதை வந்து சரியாக யூஸ் பண்ணாமல் அந்த கொண்டு வந்த அந்த சிஸ்டத்தையே வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்பெனியை நிப்பாட்டிட்டாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.